ஹாய் மக்களே, நான் தான் உங்க Cheems Gamer. இன்னைக்கு காலையில் எஞ்சோன்னு கேம்குள்ள போய் பார்த்தா ஒபிட்டோ ரிங் ஈவெண்ட் வந்துருந்துச்சு. எப்படியாச்சும் இந்த பண்டில் எடுத்து அவன் சொல்லிட்டு உள்ளக்கு போனேன். பண்டில்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஒரு வேஸ்டான கன் ஸ்கின் இருந்துச்சு. எனக்கு நருட்டோலே ரொம்ப பிடிச்சதுன்னா அது ஒபிட்டோ தான். ஆனால் நான் நருட்டோவே பார்க்க மாட்டேன்.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
என்கிட்ட ஒபிட்டோவோட மாஸ்க்கு கூட இருக்கு. அதுவும் ஃப்ரீ ஸ்பின்ல கிடைச்சது தான். சரின்னு சொல்லிட்டு கிருட்டு கிருட்டுன்னு கிளியர் கேட்செல்லாம் கொடுத்துட்டு நம்ம அக்கா கரெக்டாக வச்சுட்டேன். வச்சுட்டு கோல்ட் ராயல்ல போய் ஒரு ஸ்பின் போட்டேன். அது அந்த அமௌண்ட் கிடைக்குன்னு பார்த்தா ஒன்றும் கிடைக்கல. அப்படியே இங்கே வந்துட்டு அப்படியே பண்டில் சும்மா கிருட்டு கிருட்டுன்னு தொட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு ஸ்பின்னை போட்டுக்கலாம். டேய், ஒரு 5 10 நாச்சு கொடுக்கலாமாடா? ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்களா? கடைசியா ஒரு அஞ்சு ஸ்பின்னு. டேய் கயிறுனா இதுலயாச்சும் கொடுத்துருடா. மக்களே, நம்ம ட்ரிக் யூஸ் பண்ணலாம் வேஸ்ட் தான் மக்களே. ஒன்றும் கொடுக்க மாட்டேங்காங்க இவங்க. அவ்வளோதான் போங்க, நமக்கு லக்கு அவ்வளோதான். சரி மக்களே, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்டல்லாம் நம்ம கண்டிப்பாக எடுப்போம்.